தங்க மகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
உன்னை பார்க்காமல் கொஞ்சி பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை.
I love you சக்தி, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டி.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே.
சக்தி,
என்னம்மா?
சாப்பிடவா, நேரமாயிட்டு பாரு. காலையில ரூம்குள்ள போனேன், இன்ன வரைக்கும் வெளியே வரல. கதவை தொற.
எனக்கு சாப்பாடு வேண்டாமா.
சரி, கதவையாவது தொற.
சரிம்மா.
ஆசை எனும் போதையிலே என்னை விட்டு விட்டு போனாயே.
என்ன சக்தி, லைட்டெல்லாம் அணைச்சிட்டே இருக்க?
என்னம்மா? தூங்கிட்டேம்மா.
இப்போ தலைவலி எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்லம்மா.
இந்த நேரத்துலலாம் லைட்டை போட்டு இருக்கணும், அணைச்சு வைக்க கூடாது.
சரிம்மா.
சரி வா, வந்து சாப்பிடுவா.
எனக்கு வயிறு பசிக்கல.
ஏன் சக்தி வயிறு பசிக்கல? துணியை கூட மாத்தாம இருக்க, என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் ஆகலம்மா.
என்னன்னு அம்மா கிட்ட சொல்லு.
ஒன்றும் இல்லைம்மா, தலைவலின்னு சொன்னேன்லம்மா, அதான் அப்படியே படுத்துட்டேன்.
சரிம்மா, ட்ரெஸ்ஸை மாத்து, முகத்தை கழுவிட்டு சாப்பிடவா.
சரிம்மா, நீங்கள் போங்க, நான் வரேன்.
சரி சக்தி.
என்னுள் நீ வந்தாய், இன்னும் வாழ்கின்றாய்.
எனக்கு பயமா இருக்கு ராமகிருஷ்ணா.
எதுக்கு கையிலு?
சக்தி எதுவும் தப்பான முடிவு எடுத்துருவாளோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அவ அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டா கையிலு.
அவ அப்படி எதுவும் பண்ண மாட்டான்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனா அவளோட மனநிலை சரியில்லையே. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராமகிருஷ்ணா.
அப்போ ஒன்று பண்ணு கையிலு, சக்தி கிட்ட ஃபோன் பண்ணி பேசு.
என்ன என்ன ராமகிருஷ்ணா, இப்போ வா.
உன் மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றல கையிலு, அதுக்கு தான் சொல்றேன், அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசு.
சரி ராமகிருஷ்ணா, ஸ்பீக்கர்ல போடுறேன்.
சரி கையிலு.
ஹலோ கையிலு.
என்ன பண்ற சக்தி?
உயிரோடு தான் இருக்கேன் கையிலு.
ஏன் இப்படி பேசுற?
நீ அதை கேட்கறதுக்கு தானே கால் பண்ண, அதான் அதுக்கான பதில் சொல்கிறேன். நான் உயிரோடு தான் இருக்கேன். நான் இன்னும் சாகலை கையிலு. சாகிறதுக்கான தைரியமும் இல்லை என்கிட்ட.
சாப்பிட்டியா சக்தி?
சாப்பிட்டேன்.
ஆன்ட்டி எதுவும் கேட்டாங்களா நீ சீக்கிரமா வீட்டுக்கு போனதுக்கு?
ஆமா கையில கேட்டாங்க, என்ன சீக்கிரமா வந்துட்டேன்னு கேட்டாங்க. நான் தான் சொன்னேன் எனக்கு தலைவலியா இருக்கு, அதனால தான் சீக்கிரமா வந்துட்டேன்னு சொன்னேன்.
சரி சக்தி, வேற எதுவும் கேட்கல?
சாயங்காலம் வந்து ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டாங்க.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
தலைவலியா இருந்துச்சுலாமா, அதான் நான் வந்து தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரி சக்தி, உடம்ப பாத்துக்க.
சரி கையிலு, நான் பாத்துக்கிறேன்.
அப்ப நான் போனை வைக்கட்டா?
சரி கையிலு.
இப்போ திருப்தியா கையிலு? அவ தைரியமான பொண்ணு, அந்த மாதிரிலாம் அவ யோசிக்க மாட்டா.
சரி ராமகிருஷ்ணா. சக்தி இன்னும் வரலையே ராமகிருஷ்ணா?
நம்மளே லேட்டா தான் வந்தோம், அவ ஏன் இன்னும் வராம இருக்கா?
தெரியலையே ராமகிருஷ்ணா.
கால் பண்ணி என்னன்னு கேளு.
சரி ராமகிருஷ்ணா.
ஃபோன் எடுத்தாளா?
இல்ல ராமகிருஷ்ணா, ரிங் போயிட்டு இருக்கா, நான் இன்னும் எடுக்கல.
கயல் ஃபோன் பண்றா.
ஹலோ சக்தி, என்ன இன்னும் வரக்காங்களே?
சொல்லு கையிலு. நான் இன்னைக்கு வரல கையிலு.
ஏன் என்னாச்சு? உடம்பு எதுவும் சரியில்லையே என்ன?
ஆமா கையிலு, ஃபீவரா இருக்கு.
ஓ அப்படியா, ஹாஸ்பிட்டல் போனீங்களா? நான் வேணும்னா வந்து கூட்டிட்டு போட்டா?
இல்ல கையிலு, அம்மா கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க.
சரி சக்தி, உடம்ப பார்த்துக்க.
சரி கையிலு.
சக்தி என்ன சொன்னா?
காய்ச்சல் அடிக்குதா ராமகிருஷ்ணா?
அழுது அழுது காய்ச்சல் கொண்டு வந்துட்டாளா?
ஆமா ராமகிருஷ்ணா, சக்தி ரொம்ப பாவம். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
அந்த மடையை மட்டும் என்ன அழாமையா போயிருப்பான்? அதெல்லாம் அழுதுட்டு தான் போயிருப்பான் மடையன்.
சரி ராமகிருஷ்ணா, நான் போய் வேலையை பார்க்கறேன்.
சரி கயலு. கௌதம பத்தி பேசுறது கயலுக்கு பிடிக்கல. அதான் அவனை பத்தி பேசுனதுமே நான் வேலை பார்க்க போறேன்னு கிளம்பிட்டான். அவளுக்கு அவளோட ஃப்ரெண்டு அழுததும் அவளுக்கு கஷ்டமா இருக்கு. இவன் என் ஃப்ரெண்டு, அவனும் தான் அழுதுட்டு போறான். ஆம்பளையோட மனசு ஆம்பளைக்கே புரியலன்னா என்ன அர்த்தம்? என்ன ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறான், அதான் மனசு கஷ்டமா இருக்கு. என்ன அவன் இடத்துல நானா இருந்தா அந்த மாதிரி ஒரு பொண்ணு பேசுனதுக்கு அதுக்கப்புறம் நான் வந்திருக்கவே மாட்டேன். ஆனா அவன் அவளை மறக்க முடியாம மறுபடியும் மறுபடியும் வந்தான். ரொம்ப தவிச்சிட்டான். அது எனக்கு புரியுது. அதனாலதான் அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைச்சும் எவ்வளவோ எடுத்து சொன்னேன். என் பேச்ச கொஞ்சம் கூட கேட்கலையே அவன். இங்க வச்சு அவ கொஞ்ச நேரம் வரலன்னா அவளை தேடுவான், தவிப்பான். இனிமே அவன் அங்க போய் என்ன பண்ணுவான் எனக்கு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். சரி பாப்போம்.
பத்மா, பத்மா.
வாக்கா.
ஆமா பத்மா.
என்னாச்சுக்கா, முகம் ஏன் வாடி போயிருக்கு?
என்னமோ தெரியல பத்மா, மனசு ஒரு மாதிரி அலலப்பமா இருக்கு.
ஏன்க்கா?
எனக்கு சொல்ல தெரியல.
கெட்ட கனவு ஏதாவது கண்டியா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பத்மா.
பிறகு என்னக்கா ஆச்சு?
எனக்கு இன்னைக்கு இல்லை, ரெண்டு நாளாவே ஒரு மாதிரி தான் இருக்கு.
மர்மம் வந்துட்டு போனவள் அப்போ இருந்தா?
ஆமா பத்மா.
என்ன மாதிரி தான்க்கா இருக்கு?
எனக்கே சொல்ல தெரியல பத்மா. அத்தைக்கிட்ட சொன்னா அது ஏதாவது சொல்லுவாவே, அதான் மனசு கஷ்டமாயிடக்கூடாதுன்னு உன்கிட்ட வந்து சொல்றேன்.
ஏன்க்கா அத்தைக்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே? அதுக்கு என்ன யாதுனாவது ஏதாவது சொல்லுவாவளா?
மரமும் வந்துட்டு போன நாளையிலேருந்து இப்படி இருக்குன்னு அதைய கிட்ட சொன்னா அப்போ மருமகனால தான் ஏதாவது பிரச்சனை வருமா இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டவனா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல பத்மா. அதுக்கு தானே அவிய கிட்ட சொல்லலை.
மருமகனால என்னக்கா பிரச்சனை வரும்?
தெரியல. அண்ணி
நாத்து வரா.
இன்னைக்கு என்ன அண்ணி இவ்வளவு நேரத்துக்கு வந்து பாடு பேச வந்திருக்கியே? சும்மா தான் நேரம் போகல. பிள்ளைகள ஸ்கூல் காலேஜுக்குன்னு அனுப்பியாச்சு, சாப்பாடும் பண்ணி முடிச்சிட்டேன். பிறகு என்ன வேலை, பாடு தானே பேசணும். அதான் பத்மாட்ட உட்காந்து செத்தி பாடு பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். சரி அண்ணி, நான் மேல இருந்து பார்த்தேன், நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துருந்தீங்களா, அதான் நான் வந்தேன். பெரிய பொண்ணு எங்க? அவங்க தான் வேலைக்கு போயிட்டாங்களே.
சரி வா நாத்து, வந்து உட்காரு வா.
சரி அண்ணி. தம்பி எங்க? அவியா அண்ணா நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்து தூங்குதாவா அண்ணி. சரி நாத்து. அத்தை என்ன பண்ணுதாவே? சமையல் பண்ணிட்டு இருக்கா.
நீ ஒத்தாசையா இருக்கக்கூடாதாங்க.
எங்க அம்மைக்கு அதெல்லாம் பிடிக்காது அண்ணி.
சூப்பர் நாத்து.
அண்ணி ஏதாவது வேலை செய்தான்னு சொன்னாலே ஏ தூர போ அப்படின்னு சொல்லிருதா. அதனாலதான் நான்லாம் பக்கத்துல போறது கிடையாது.
ஓஹோ, என்ன குழம்பு உங்க வீட்டுல?
மீன் குழம்பு தான்.
எங்க வீட்லயும் மீன் குழம்பு தான்.
அண்ணி வீட்டுல? எங்க வீட்டுல கத்திரிக்காய் புளி குழம்பு. என்ன சொல்லுதியே, மீன் வந்தது தெரியாதாங்க? எனக்கு தெரியாது நாத்து, நான் கவனிக்கல. சரி அண்ணி.
நான் மீன் குழம்பு தரேன்க்கா, திவ்யா விருப்பப்பட்டு சாப்பிடுவாள்ல.
அவ சாயங்காலம்லாம் வருவா.
சரிக்கா கொண்டு போ.
சரி பத்மா.
வேற என்ன நாத்து சொல்லு, உங்க அத்தை எப்படி இருக்காவே? அவியல் இந்த பக்கம் பார்க்கவே முடியல.
அவிய ஏன் இங்க வர போறாவ? ஏன் உன் நாத்தனா பிள்ளை உண்டானதுல இருந்து வரக்கூடாதுன்னு இருக்காவளாங்க? ஆமா, அவ பிள்ளை உண்டா இருக்கால்ல, அதான் அவளை எந்த வேலையும் செய்ய விடக்கூடாதுன்னு எல்லா வேலையும் இவியே இழுத்து போட்டு செய்தாவ. அப்படி அவளுக்கு எத்தனை மாசம் தான்? ஏழாவது மாசம் அண்ணி. அப்போ வளகாப்பு வைப்பாவளே, இப்போ வைக்கவளா இல்ல ஒன்பதாவது மாசத்துல வைக்கவளா? இன்னும் ரெண்டு நாளையில வளகாப்புன்னு சொன்னாவா அண்ணி. உங்ககிட்ட எல்லாம் சொல்லி கூப்பிட்டு வர சொல்லியிருக்காவ. நீங்க எல்லாரும் வந்துருங்கேனே, நம்ம வண்டியில போயிருவோம். நாங்க எதுக்கு, எங்களுக்கு யாரு தெரியும் அங்க?
நான் வரமுல, என் புருஷன் வராவ, எங்க அத்தை உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சும்மா வாங்க அண்ணி, எனக்கும் ஆள் இருக்குன்னு நான் காமிக்க வேண்டாமா? சரி நாத்து, நாங்கெல்லாம் வாரோம். சூப்பர் அண்ணி.
சரி நாத்து, ஊட்டிக்கு போகணும்னு இருந்தியல, இன்னும் ஏன் போகாம இருக்கியே?
அதை ஏன் கேக்குறீங்க அண்ணி?
சரி விடு, நான் கேட்கல.
சொல்றேன் அண்ணி.
சரி சொல்லு நாத்து.
ஆரம்பத்துல அண்ணனுக்கு லீவ் கிடைக்காம இருந்துச்சு, இப்போ அன்னிக்கும் லீவ் கிடைக்கல. ஆக மொத்தம் ரெண்டு பேரும் வேலைக்கு மாத்தி மாத்தி போய்கிட்டு இருக்காவளே தவிர ஊட்டிக்கெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டேங்க. பிளானை தான் கேன்சல் பண்ணிக்கிட்டே இருக்காவ.
அதையும் கேன்சல் பண்ண என்ன? நீங்க ரெண்டு பேரும் போக வேண்டியதானே?
அது சரிப்பட்டு வராத அண்ணி. அண்ணி இல்லாம எங்க அண்ணி போவே? அவிய தான் இன்னொன்னு அந்த பேக்கேஜே வச்சிருக்காவ. அவிய கூட தான் நாங்க போறதாவே பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ நீங்க வரலன்னா போங்க, நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொன்னா நல்லாவா அண்ணி இருக்கும்? அதனாலதான் அண்ணி நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நாத்து நீயே பேசுற?
ஏன் அண்ணி?
நீ சின்ன பிள்ளைன்னு நினைச்சேன்.
நான் என்ன நீ சின்ன பிள்ளை? கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆக போது இன்னும் சின்ன பிள்ளைங்கியே.
எங்களுக்கு நீ எப்பவும் சின்ன பிள்ளையாதாம்மா தெரியுற. அதான் இவ்வளவு விவரமா பேசுனதும் ஆச்சரியமா இருக்கு. அண்ணி மேல உனக்கு அவ்வளோ பாசம்னே.
அவங்க என் கூட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே நீ பழகுறாங்க. இனி அவங்க நாத்தனாராவா நினைக்காங்க. வீட்டுக்கு வந்தது என்னைய தான் தேடுவாங்க. எங்க அண்ணனும் இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பான், என்னைய கூட மறந்துடுவ போல நாத்தனாரா மறக்க மாட்டியா அப்படின்னு. அதுக்கு அண்ணி என்ன பதில் சொன்னாங்கன்னா,
என்ன நாத்து சொன்னா?
இந்த மாதிரி ஒரு நாத்தனார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், நீங்க அவளுக்கு அண்ணே, அதனாலதான் நீங்க இப்படி பேசுறீங்க. ஒரு நாள் அவளுக்கு அண்ணியா இருந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும் அவ கூட இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு. இப்படியாப்பட்ட அண்ணி யாருக்கு அண்ணி கிடைப்பாங்க? எனக்கு கிடைச்சிருக்காங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
எங்களுக்கும் பெருமையா தான் இருக்கு உன்ன மாதிரி ஒரு நாத்தனார் கிடைக்க.
சரி அண்ணி, ரொம்ப புகழாதீங்க.
சரி நாத்து, எங்களுக்கும் ஒன்று நினைச்சா பெருமையா இருக்கலாமா, அதான் புகழ்ந்தோம்.
சரி அண்ணி, திவ்யாக்கு எப்போ கல்யாணம் வைக்கிறதா முடிவு பண்ணியிருக்கியே?
அதை எங்க முடிவு பண்ணியிருக்கோம்? இந்த வருஷம் அவ படிச்சு முடிச்சதும் கல்யாணம் வச்சிடலாம்னு நினைக்கிறோம்.
அதுக்கு மருமகனோட அம்மா சம்மதிக்கணுமே. ஆமா அண்ணே, அந்த ராங்கி இப்ப என்னதான் சொல்லுதாலும் நிச்சயதார்த்தமே பண்ணியாச்சு. என்னமோ தெரியல, அமைதியா இருந்துட்டேன் நிச்சயதார்த்த வீட்டுல.
அதெல்லாம் சொல்லி கிளி தான் கூட்டிட்டு வந்துருப்பாவளா இருக்கும். அது அம்மா வந்திருந்தாவல்ல, நல்ல குணம் பார்த்துக்க. அப்படியாப்பட்டவங்களுக்கு எப்படிதான் இப்படி ஒரு பிள்ளை பிறந்தாலும் என்னத்த சொல்ல.
அவ சம்மதம்ல எதுக்கு அண்ணி? அவ சம்மதம் இல்லாம தான் நிச்சயதார்த்தமே பண்ணோம், கல்யாணமும் பண்ணிட வேண்டியதானே?
எனக்கெல்லாம் அப்படிதான் தோணுது நாத்து. ஆனா அவ சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ண மாட்டோன்னு மருமகனும் என் மவளும் நிக்காவ. அவ சம்மதம் கிடைக்கலன்னா நான் கெட்டியே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு உங்க அண்ணன் சொல்லுதாவ. இப்படிதான் இழுபறின்னு கிடக்கு. மருமகன் அதுக்குள்ள சம்மதிக்க வச்சிருவேன் அப்படின்னு சொன்னாவ. பாப்போம்.
சரி அண்ணி, தம்பி சொல்லியிருக்காவல்ல உறுதியா, எப்படியும் சம்மதிக்க வைப்பாவ.
அப்படிதான் நாங்களும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஹலோ, பிளான் எக்ஸிக்யூட் பண்ணு.
சொல்லு சாந்தினி. சூப்பர் சாந்தினி, இப்பவே பண்றேன். செல்லக்குட்டி, I am coming. ஏ சாப்கிராகி, கண்ணு தெரியல? எவன்டா அது? வெளிய வாடா. நீயா?
ஆமா வினோத், என்னை மன்னிச்சிருங்க, தெரியாம வந்து இடிச்சிட்டேன்.
கண்ணு தெரியல உனக்கு, இப்படி வர?
சாரி வினோத்.
உனக்கெல்லாம் யாரடி டிரைவிங் லைசென்ஸ் கொடுத்தது? ஆப்போசிட்ல வண்டி ஓட்டிட்டு வர.
அதான் நான் சாரின்னு சொல்லிட்டேனே வினோத், பிறகு ஏன் பேசுற?
ஹெட்லைட் உடைஞ்சு போச்சு, கோவம் வர்றது எனக்கு.
ஓ அப்படியா? ஆமா,
சாரி வினோத், தெரியாம பண்ணிட்டேன்.
உன் சாரியும் நீயும் கையை விடு.
ஏன் வினோத், நான் கையை பிடிச்சேன் என்ன? அதுவும் நான் சாரி கேட்கறதுக்கு தானே கையை பிடிச்சேன். அதுக்கே இப்படி எரிஞ்சு விழுற? காலேஜில் தான் அப்படி எரிஞ்சு விழுந்த. இப்போவும் ஏன் வினோத் என் மேலே இவ்வளோ வெறுப்பை காட்டுற?
இப்ப எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசுற?
உடஞ்ச ஹெட்லைட்டுக்கு நான் காசு கொடுத்துருந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல.
அது என்னால தானே உடஞ்சி போச்சு. சாரி வினோத்.
உன் சாரியை நீயே வச்சுக்க. கார் எடு, நான் போட்டும்.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அதுக்கு இதுதான் இடமா?
தனியாக கூப்பிட்டா நீ வரமாட்டியே.
தனியா என்கிட்ட என்ன பேசணும்?
நிறைய பேச வேண்டியிருக்கு, தனியாக வாயேன் பேசணும்.
என்னால இப்ப எங்கேயும் வர முடியாது. என்ன பேசணும்னாலும் இன்னொரு நாள் பேசிக்கலாம். முதல்ல கையை விடு.
சரி வினோத், நான் கையை எடுத்துட்டேன்.
சரி வண்டியை எடு, நான் போகணும்.
சரி, தனியாக தான் வரமாட்டேன், அட்லீஸ்ட் இங்கே நின்னாவது பேசலாமே.
எனக்கு உன் கூட இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்ல. இன்னொரு நாள் பேசிக்கலாம்.
எனக்கு இன்னைக்கு பேசணும்.
அப்படி என்ன பேச போற?
வா, வந்து காரில் உட்காருவா.
எனக்கு வேலை இருக்கு. இப்போ உன் கூட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்ல.
ஏன் வினோத், என் பக்கத்தில் உட்காந்தா தடுமாறிடுவேன்னு பயமா இருக்கா? உன் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையே என்ன?
என் மேல எனக்கு நம்பிக்கை நிறையவே இருக்கு. ஆனா எனக்கு இப்போ நேரம் இல்ல.
ஏன் வினோத் அதையே சொல்லிக்கிட்டு இருக்க? ஒரு பத்து நிமிஷம் தானே உன்கிட்ட பேசணும்னு சொல்றேன்.
பத்து நிமிஷம்ல என்னால டைம் கொடுக்கவே முடியாது.
அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம்
சரி பேசு,
கார்ல வந்து உட்காருவா.
இங்கே வச்சு சொல்லு.
சரி வினோத், நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன்.
என்ன
நான் உன்னை லவ் பண்றேன் வினோத்.
என்ன பேசுற? எனக்கு நிச்சயம் ஆயிட்டு.
ஏன் வினோத், நிச்சயம் ஆனா என்ன? நான் உன்னை லவ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா என்ன? அதுவும் எனக்கு என்ன இன்னைக்கு நேத்து வந்த லவ்வா என்ன? நான் எப்ப இருந்து உன்னை லவ் பண்றேன்னு உனக்கு தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
எப்ப இருந்து?
ம், என்னை முத முதல்ல காலேஜ்ல பாத்தியே, அப்ப இருந்துதான்.
கரெக்டா சொன்ன வினோத். நீயும் என்னைய மறக்கல பத்தியா? அப்ப உனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் என்னை அவாய்ட் பண்ணிருக்கேனே.
இங்க பாரு சாந்தினி, எனக்கு நீ லவ் பண்றேன்னு ஆரம்பத்திலே தெரியும். ஆனா எனக்கு உன் மேல அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வரவே இல்லை. அதனாலதான் உன்னை அவாய்ட் பண்ணேன். நீ புரிஞ்சுக்கிற பொண்ணு தானே, புரிஞ்சுப்பேன்னு நினைச்சேன். ஆனா இத்தனை வருஷம் கழிச்சு அதை எதையுமே மறக்காம இப்போ வந்து லவ் சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கல. அதுவும் எனக்கு நிச்சயம் ஆனதுக்கு அப்புறம்.
முன்னாடி சொல்லியிருந்தா என்னை லவ் பண்ணிருப்பியா?
முன்னாடியும் சரி இப்பவும் சரி, எப்பவுமே உன் மேல எனக்கு லவ் வராது.
ஆனா நான் உன்னை தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
என்ன வினோத், யார்கிட்டயும் பேசுற மாதிரி பேசுற? நான் உன் காலேஜ் ஃப்ரெண்ட் இல்லையா?
உன்னை நான் என்னைக்குமே ஃப்ரெண்டா பார்த்தது இல்லையே.
அப்புறம் உன் கேர்ள் ஃப்ரெண்டை பாத்தியா?
உன்னை நான் ஒரு பொண்ணாவே பார்க்கல, கேர்ள் ஃப்ரெண்டா பார்த்திருப்பேன்னு சொல்ற. எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட், பொண்டாட்டி, அம்மா எல்லாமே என்னோட திவ்யா மட்டும்தான். அந்த இடத்துல வேற யாரையும் என்னால நினைச்சு பார்க்க முடியாது.
உங்க அம்மா கூட உனக்கு தேவையில்லையா?
எனக்கு திவ்யா மட்டும் போதும். நான் இதெல்லாம் உன்கிட்ட எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இதுக்கப்புறம் நீ என் பின்னாடி வரக்கூடாதுன்னு தான். எனக்கு தெரியும் நீ ரொம்ப நாளாவே என்னை ஃபாலோ பண்றேன்னு. திவ்யா ஊர் வரைக்கும் வர என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அதையும் உங்க அப்பா கிட்ட சொல்லி எங்க அப்பா கிட்ட சொல்ல வச்சிருக்கியே. ஏன் வினோத் பயந்துட்டியா? உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நான் வந்துருவேனேன்னு?
<laughs> பயமா எனக்கா? என்னோட அகராதியிலே அது இல்ல. அதனால பயத்தை பத்தி என்கிட்ட பேசாத. நீ சொன்ன அஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. வண்டியை ரிவர்ஸ் எடு, நான் போட்டும்.
உன்னை அவ்வளவு சீக்கிரம் நான் விட்டுருவானா என்ன? என்ன பாக்குற? என்னடா இவ்வளவு நேரம் அமைதியா பேசிக்கிட்டு இருந்தாலே இப்ப என்ன வில்லி மாதிரி பேசுறாளேன்னு யோசிக்கிறியோ? நான் ஆரம்பத்துல இருந்தே வில்லி தான்டா.
என்ன
என்னால உன்னை விடவே முடியாது. எனக்கு ஹஸ்பண்ட்னா நீ மட்டும்தான்.
நடக்காததெல்லாம் பேசாத, கையை விடு முதல்ல.
விடுறதுக்காகவா பிடிச்சிருக்கேன்? நான் உன்னை காலேஜ்ல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கேன். உன்கிட்ட லவ் சொல்லணும்னு வரும்போது அதுக்குள்ள நீ தேர்ட் இயர் முடிச்சுட்டு போயிடே செஞ்சுட்ட. அதுக்கப்புறம் உன்னை எங்கெல்லாம நான் தேடினேன், ஆனா எனக்கு நீ கிடைக்கல. அதுக்கப்புறம் ஆடு தன்னால வந்து சிக்கிச்சு. எப்போன்னு தெரியுமா? உன் அம்மா தான் என் பையனுக்கு உங்க பொண்ணு கேட்டுட்டாங்க அப்படின்னு எங்க அம்மாட்ட வந்து கேட்டா. அப்போதான் உன்னோட போட்டோ காட்டினா. இல்லைன்னா மாட்டேன்னு தான் நான் சொல்லியிருந்திருப்பேன். போட்டோ காட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது, அடடா இவன் இன்னும் கல்யாணம் முடியாம இருக்கானா, அப்ப நம்ம தலையில இவன் தான் எழுதியிருக்கு அப்படின்னு நினைச்சேன். அது அந்த நேரத்துல உங்க அம்மா கிட்ட நான் சொல்லல, நேர்ல வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாமேன்னு நினைச்சேன். நீயும் கல்யாணம் முடியாம தான் இருக்க, நம்ம ஏற்கனவே லவ் பண்ணது அவனுக்கு ஓரளவுக்கு தெரியும், கண்டிப்பா நீ பார்த்து தான் அக்செப்ட் பண்ணுவேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ என் வீட்டுக்கே வந்து என்னையே நீ வேண்டாம்னு சொல்லிட்டு போவ, அதை நான் பார்த்துட்டு இருக்கணும்னே.
என் அம்மா உன் வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வராங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்போ வந்திருக்கவே மாட்டேன். ஆனா அவங்க அப்படி சொல்லி கூட்டிட்டு வரல. ஒரு வீட்டுல பார்ட்டி இருக்கு, என்னால தனியாலாம் போக முடியாது, என்ன ஃபேமிலியா தான் வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாங்க. பொண்ணு பார்க்கணும்னா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, அது உங்க வீட்டு பிரச்சனை. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மூஞ்சி முன்னாடியே என்னைய வேண்டாம்னு சொல்லுவ. உனக்கு அவ்வளவு தைரியமாடா?
ஆமாடி, தைரியம் தான். என் மனசுல ஒருத்தி இருக்கும்போது நான் உன்னை அக்செப்ட் பண்ணுவேன் நினைச்சியா?
அதான் அதுக்கு தான்டா அவளை உன் மனசுல இருந்தும் உன் லைஃப்ல இருந்தும் எடுக்கணும்னு
என்னடி பேசுற? அவ என் உயிர், அவளை என் லைஃப்ல இருந்து எடுக்கவே முடியாது உன்னால.
எடுத்து காட்டுறேன்.
உன்னை பேச விட்டு உன்னை அறையாம நான் கேட்டுட்டு இருக்கேன்ல, அது ஏன் தப்பு தான்.
ஓ, அரைஞ்சிருவியா?
ஆமாடி, அரைஞ்சிருவேன். இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன கண்டிப்பா செவில் இல்லாம பண்ணிடுவேன்.
அரைஞ்சிட்டு நீங்க இருந்து போயிருவியா என்ன? மக்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை கும்மி அடிச்சிருவாங்க.
அதை நான் பாத்துக்கிறேன். இப்போ வண்டியை ரிவர்ஸ் எடு.
போலாம் வினோத், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
எனக்கு வெயிட் பண்றதுக்கெல்லாம் நேரம் இல்ல. எனக்கு உன்கிட்ட பேசவும் விருப்பம் இல்ல.
அப்ப நான் சொல்றதை கேட்டுட்டு போ.
இன்னும் என்ன சொல்ல போற? அதான் எல்லாமே சொல்லிட்டியே.
இங்க பாரு வினோத், உன்கிட்ட ஒண்ணு தெளிவா பேசுறேன்.
என்ன தெளிவா பேச போற?
உங்க அம்மாவுக்கு திவ்யா வீட்டுக்கு வரதுல விருப்பம் இல்ல. அவங்க என்னதான் இன்னுமே மருமகளா நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால அவளை கலட்டி விட்டுட்டு உங்க அம்மா ஆசையை நிறைவேத்த பாரு. திவ்யா ஸ்டேட்டஸ்ல கம்மியானவா, ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் மட்டும் தான் சேரணும். ஆனா நான் அப்படி இல்ல, நான் ஸ்டேட்டஸ் உள்ளவா. அதுவும் உன் அம்மா நினைச்ச மாதிரி உன்னை விட அதிகமான ஸ்டேட்டஸ்ல உள்ளவா. அப்போ நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறது தானே முறையாகும்?
ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் அவங்க அலையறாங்கன்னா நானும் அப்படி அலையறேன்னு நினைச்சியோ? அவங்களுக்கு தான் ஸ்டேட்டஸ் தேவைப்படுது, நீ அவங்களே கல்யாணம் பண்ணிக்க.
என்ன வினோத் பேசுற? கொஞ்சம் கூட அறிவு இல்லாம.
நீ நிறைய அறிவோட பேசுற. ஆசைப்பட்ட ஒருத்தைய விட்டுட்டு ஸ்டேட்டஸ்க்காக ஒன்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ற? அந்த அளவுக்கு கீழ்த்தனமான புத்திக்காரனா நான்? ஆசைப்பட்டவளுக்காக காலம் ஃபுல்லா இருப்பேன்டி.
உன் அம்மா ஒத்துக்க மாட்டாளே.
அவங்க சம்மதம் எனக்கு தேவையே இல்லையே. என்னோட லைஃபை நான் தான் பார்ப்பேன். என்னோட லைஃப்ல யார் வேணும் வேண்டாங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன். அதுல யாருக்குமே உரிமை இல்லை.
ஓ, சூப்பரா பேசுற.
ஹாய்.
நீங்களா?
ஆமாமா, நானே தான். நான் யாருன்னு உனக்கு தெரியுதா?
தெரியும்.
எப்படி தெரியும்? அன்னைக்கு நான் உன் மேல மயங்கி விழுந்து கிடந்தேனே, அப்படி தெரியுமா?
ஆமா.
அன்னைக்கு ரொம்ப கிறக்கமாயிடுச்சு, அதான் மயங்கி விழுந்துட்டேன். அதான் உன்கிட்ட thanks சொல்லலாமேன்னு வந்தேன்.
ஆ ஆ சரி.
என்னாச்சு, எதுக்கு இப்படி தடுமாறுற? எனக்கு என்ன பயமா என்ன?
இல் இல்லை இல்லை.
இந்த ஊர்ல மனிதாபிமானமே கிடையாது. என் ரோட்ல அடிபட்டு கிடந்தாலும் பார்க்காத மாதிரியே போயிருவானுவன். அப்படியாப்பட்ட இந்த ஊர்ல நான் மயங்கி விழுந்ததும் என்னை தாங்கி பிடிச்சு உன் மடியில போடணும்னு உனக்கு தோணுச்சு. அதான் திவ்யா, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சு போச்சு.
என் என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும் போது உன் பேர் எனக்கு தெரியாதா என்ன? என்ன திவ்யா, நான் யாருன்னு உனக்கு தெரியும் தானே?
எனக்கு தெரியாது.
சொல்லலையா?
யாரு?
அதான் உன் ஆளு அவன் தான். சொல்லலையா என்ன?
சொல்லல.
அதெல்லாம் சொல்லாம இருந்திருக்க மாட்டானே. நடிக்கிற கிளவர என்கிட்டயே மூவ் பண்றியோ? நான் உன்னை முத முதல்ல எங்க பார்த்தேன்னு தெரியுமா? உன்னோட நிச்சயதார்த்தத்துல. அதாவது என் பங்காளிக்கு உனக்கும் நிச்சயதார்த்தம் ஆச்சே அப்போ. அப்போதான் திவ்யா உன்னை பார்த்தேன். உன்னை பார்த்ததுமே விழுந்துட்டேன். அட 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 அட, என்ன அழகு! அந்த சேலையில நீ எவ்வளவு அழகா இருந்த தெரியுமா? அப்பமெல்லாம் உனக்கு ஒரு ஜோடியா? ஐயோ, என் செல்லத்துக்கு கோவம் வருதே. கட்டிக்க போறவனை பத்தி பேசுனதும் அவ்வளவு லவ்வுன்னே நீ நினைப்ப. எனக்கும் அவனுக்கும் தான் நிச்சயம் ஆனதை நீ பாத்தியே. பிறகு ஏன்டா என் பின்னாடி வர அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்க.
ஆ
நீ பேசக்கூடாது திவ்யா, நான் மட்டும் தான் பேசுவேன். நீ கேட்டுக்கிட்டு மட்டும் தான் நிக்கணும். இப்போ நான் இந்த இடத்துல வந்து நின்னு பேசுறோம்னா அதுக்கு காரணம் யாருன்னு நினைக்கிற? நீ கட்டிக்கணும்னு இருக்கியா அவன் தான். எல்லாத்துக்கும் காரணம் அவன் தான். நீ கோவப்படுறதா இருந்தா அவன் மேலதான் கோவப்படணும். நானும் அவனை தேடி வரல திவ்யா. நீ கட்டிக்கணும்னு இருக்கிய அந்த பரதேசி அவன் தான் என்ன உன்னை தேடி வர வச்சான். அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அவன் தானே. எனக்கு அவனை கொன்றுலாங்கிற அளவுக்கு எனக்கு கோவம் வந்துச்சு. ஆனா அதுக்கு பதிலாக தான் வேற பிளான் போட்டேன். நான் உன் பின்னாடி வர்றதுக்கான காரணம் உனக்கு தெரியுமா? அது அவன் சொன்னானா? நான் பின்னாடி வர்றதே உனக்கு தெரியாதுங்கிற மாதிரி நடிக்கிற. இத்தனைக்கு நீ என்னை டெய்லி பார்க்க நீ அவன்கிட்ட சொல்லாமையா இருந்திருப்ப? இவன் டெய்லி நம்ம பின்னாடி வரான்னு? இல்ல அவன் தான் அவன் மடியில நான் அன்னைக்கு படுத்து கிடந்தானே அப்போதான் சொல்லாம இருந்திருப்பானா? அதெல்லாம் கண்டிப்பா அவன் என்னை பத்தி சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும். ஆனா உன் பின்னாடி வர்றதுக்கான காரணத்தை அவன் கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டான். அதை இப்ப நான் சொல்றேன். அது நியாயமா இல்லையான்னு நீ அதுக்கப்புறம் சொல்லு. நான் கட்டிக்கணும்னு இருந்த பொண்ண நீ கட்டிக்கணும்னு நினைக்கிற அந்த பரதேசி இன்னொருத்தன் கூட அனுப்பி வச்சிட்டான். அதனால அவன் கட்டிக்கணும்னு இருக்க பொண்ணு எனக்கு தானே சொந்தம். நான் யார சொல்றேன்னு உனக்கு தெரியுது தானே திவ்யா? நீ எனக்கு தானே சொந்தம். அவன்கிட்ட கேட்டேன்.
உன்னை அடிக்காமையா விட்டாங்க?
ஆ, அடிப்பான். அந்த இடத்துல அவனுக்கு நான் சமாதி கட்டியிருக்க மாட்டேன். அவனை அடிக்க சொல்ற ரொம்ப தைரியம். நான் பின்னாடி வரேன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தோம் நான் யாருன்னு தெரியாத மாதிரியா நடிக்கிற நீ? வெளியே வாடி.
இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரிஞ்சா நீ மிரண்டே போயிருவ. யாருன்னு தானே யோசிக்கிற? எல்லாம் உன் ஆத்தக்காரி தான். நீ எங்க போற என்ன பண்ற எல்லாம் சொல்றது உன் ஆத்தக்காரி தான். என் மனசுல அதிகமா ஆசை உண்டாக்குனதும் உன்னோட ஆத்தக்காரி தான். அவளை எப்படியாவது விரட்டிட்டு அந்த இடத்துல நான் இருக்கணும்னு அவ ஆசைப்படுறா. அவ ஆசை நியாயமானது தானே?
ஒரு பையன் தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நீயாவது அவளோட ஆசையை நிறைவேற்றணும் தானே? எல்லா பிளானுக்கு பின்னாடியும் உன் ஆத்தாக்காரி தான் இருக்கா. அதனால நீ கோவப்படுறதா இருந்தா அவ மேலதான் கோவப்படணும், என் மேல இல்ல. நான் உன்னை ஆசை மட்டும்தான் பட்டேன், வேற எதுக்கும் நான் காரணம் இல்ல. எல்லாத்துக்கும் காரணம் உன் ஆத்தாக்காரி மட்டும்தான். என்ன புரிஞ்சுதா?
நீ இதெல்லாம் சொல்லுவ, நான் நம்பணுமோ?
அப்போ உன் ஆத்தாக்காரி இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டான்னு நீ நினைக்கிறியா? சொல்லுடா, சொல்லியிருப்பா தானே. அவளுக்கு என்ன திவ்யாவை உனக்கு கட்டி வைக்கிறதுல விருப்பமா? இல்ல இல்ல. அப்ப ஏன் சொல்லியிருக்க மாட்டான்னு நீ நினைக்கிற? உன் ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்து உன்னை ஃபாலோ பண்ண சொன்னதே உன் ஆத்தா தான். அதுக்கப்புறம் நானே தான் பாத்துக்கிட்டேன். ஆஃபீஸ்ல இருந்து நீ காலேஜுக்கு போற, அதுக்கப்புறம் அவளை அங்க பிக்கப் பண்ணிட்டு அவளை கொண்டு அவ ஊர்ல விடுற. காணாததுக்கு ரோட்ல வச்சு கிஸ் வேற பண்றீங்க. உனக்கு வெக்கமா இல்ல ரோட்ல வச்சு கிஸ் பண்ண? அதையும் வெக்கமே இல்லாம அவளும் வாங்கிக்கிறா.
ஏய், என்னடி பேசுற? இதெல்லாம் நீ மறைஞ்சு நின்னு பார்த்ததே தப்பு.
ஓ, நீங்க ஓப்பனா கிஸ் பண்ணலாம், ஆனா நாங்க மறைஞ்சு நின்னு பார்த்ததுதான் தப்பு.
ஏன் பொண்டாட்டிடியாவா? அவளை நான் எங்க வச்சுனாலும் கிஸ் பண்ணுவேன். அதை கேட்க நீ யாருடி?
நான் உன்னை கட்டிக்க போறவா? நான் கேட்க மாட்டேன்.
நீ சொல்ற பத்தியா இந்த வார்த்தை, இது கனவுலையும் நடக்காது.
என்ன என்னங்க பிரச்சனை?
இவங்க என்கிட்ட பிரச்சனை பண்றாங்க அங்கிள்.
யார் தம்பி நீங்க? ஏன் அந்த பொண்ணுகிட்ட பிரச்சனை பண்றீங்க?
அண்ணே கோவப்படாதீங்க, நான் வேற யாரும் இல்ல, அவளை கட்டிக்க போறவன் தான்.
போய் சொல்றாங்க அங்கிள்.
என்ன தம்பி, அந்த பொண்ணு வேற மாதிரி பேசுது, நீங்க வேற மாதிரி பேசுறீங்க?
அண்ணே, அவளுக்கும் எனக்கும் ஒரு சின்ன சண்டை. அந்த கோவத்துலதான் என் கூட வரமாட்டேன்னு சொல்லுதா. நான் டெய்லி வந்து அவளை பிக்கப் பண்ணிட்டு போவேன், உங்களுக்கு தெரியும் தானே? தூரத்துல அங்க நிப்பேனே.
ஆமா தம்பி, பாத்துக்கேன். நேத்து கூட பச்சை சட்டை போட்டுருந்தீங்க, சரிதானே?
ஆமாண்ணே, சரியா சொன்னீங்க. எங்க ரெண்டு பேருக்கு நிச்சயதார்த்தம்லாம் ஆயிட்டு. இவ படிப்பு முடிச்சது கல்யாணம். ஒரு சின்ன சண்டைக்காக நான் யாருமே தெரியாதுன்னு சொல்றா. என்னென்ன நியாயம் இதெல்லாம்? கேட்டு நீங்களே வெளியே அனுப்புங்கண்ணே.
தம்பி சரியா தானே சொல்றாங்க.
ஐயோ அங்கிள், இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. இவங்க வேற மாதிரி பேசுறாங்க.
இப்படிதானே நான் வந்ததுல இருந்து பேசிக்கிட்டு இருக்கா. கோவத்துல இப்படி இல்லாம பேசுவாங்க.
தங்கமான பிள்ளையா தெரியுது, நீ ஏமா அப்படி பேசுற?
ஐயோ அங்கிள், அவங்க பொய் சொல்றாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அவங்கள இங்க இருந்து முதல்ல போக சொல்லுங்க. நான் கட்டிக்க போறவங்க இன்னும் வரல பிக்கப் பண்ண.
என்ன தம்பி அந்த பொண்ணு இப்படி பேசுது?
அவ அப்பல இருந்து இப்படிதானே பேசுதா. நானும் எவ்வளவோ மன்றாடி பார்த்துட்டேன், கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்க மாட்டேங்க. என் காதுல அவளுக்கு புரிய மாட்டேங்குது. அவளை வெளியே அனுப்புங்கண்ணே.
இங்க பாருமா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. பார்க்க என் பொண்ணு மாதிரியே இருக்க. இந்த பிள்ளையும் பார்க்க தங்கமான பிள்ளையா தெரியுது. காதலுக்குள்ள சின்ன சண்டை இருக்கத்தான் செய்யும். அதுக்காக கோவப்பட்டுட்டு கட்டிக்க போறவங்களே யாருன்னு தெரியாதுன்னு சொல்லக்கூடாதுமா.
ஐயோ அங்கிள், உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? நான் கட்டிக்க போறவங்க இவன் இல்ல, அவங்க இன்னும் வரல அங்கிள். அதனால தான் நான் உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க ஃபோன் பண்ணாதான் வெளியே வரணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் அங்கிள் நான் உள்ளே நிக்கிறேன். இவங்கள போக சொல்லுங்க.
என்ன தம்பி, என்ன எங்க கலாட்டா பண்ண வந்திருக்கீங்களா? அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் உண்மை மாதிரி தான் தெரியுது.
என்னென்ன நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க பச்சை சட்டை நான் தான் அந்த பொண்ணை பிக்கப் பண்ணிட்டு போவேன்னு.
நான் தூரத்துல தான் பார்த்தேன், எனக்கு உங்க முகம்லாம் தெரியல. அதனால இப்போ வெளியே போங்க நீங்க.
என்னென்ன இப்படி பேசுறீங்க? நான் இவ்வளவு சொல்றேன், உங்களுக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. நான் சொல்றதுலாம் உண்மைன்னு உங்களுக்கு தெரியலையா?
யார் உண்மை பேசுறான்னு எனக்கு தெரியும். முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு. அம்மா நீ உள்ள போமா.
ஏய், உள்ள போயிருவாளா அவ? அப்படி அவ உள்ள போனானா காலேஜ் உள்ள போய் அவளை எடுத்துட்டு வர வேண்டியிருக்கும். நீயா வெளியே அனுப்புனா உனக்கும் நல்லது, உன் காலேஜுக்கும் நல்லது.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, அந்த பொண்ணு தான் எனக்கு முக்கியம். அதனால அவன் மேல கை வச்சிட்டியா நீ?
என்னடா நானே இவ்வளவு நேரம் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தேன், என்னையே கோவப்படுத்துற?
ஐயோ போன் எடுக்குங்க.
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? கைய விடுடி, போன் அடிச்சுட்டே இருக்கு, என்னைய எடுக்க விடு.
எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் போன் அட்டன் பண்ணி பேசு.
என்னடி பதில் எதிர்பார்க்கற நீ?
அவளை விடணும், அவளை விட்டுட்டு என்னைய கல்யாணம் முடிக்கணும்.
அது நான் செத்தாலும் நடக்காது. கைய விடுடி, நான் போன் எடுத்து பேசட்டும். ஹலோ திவ்யா.
என்னங்க என்னங்க எங்க இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க.
மவள போனா பண்ற? ஐயோ திவ்யா, நான் இப்பவே வரேன். போன் பண்ணி அவனை வர சொல்றியோ?
சீக்கிரமா வாங்க. போன குடுடா. கைய விடுடா.
என்னையா அடிக்கிற? அவ்வளவு தைரியம் உனக்கு? ரொம்ப தைரியம் உனக்கு. அதான் தெரியுமா எனக்கு. நடு ரோடுனே பார்க்காம கிஸ் பண்றீங்க, அப்போ உனக்கு தைரியம் தானே? அவனுக்கு கொடுத்தல்ல, எனக்கும் கொடு.
செருப்படி கொடுக்கறேன்.
செருப்படி கொடுப்பியா? வா வந்து குடுவா.
கைய விடுடா. என்னங்க?
வந்துட்டேன் திவ்யா. மவள பிளான் போடுற, பிளான் போட்டு தான் என்ன மறிச்சியா? உன்னை நான் அப்புறமா பாத்துக்கிறேன்டி.
தம்பி, அந்த பொண்ணோட கையை விடுங்க.
வாடி, இன்னைக்கு நம்ம ஏரியாவுக்கு போவோம். உன் ஆள்லாம் வரமாட்டான். அவனுக்கு ஹெவியா செக்யூரிட்டி போட்டிருக்கேன்.